நாடாளுமன்ற தேர்தலுக்கு Congress எப்படி தயாராகி இருக்கு?
மதச்சார்பற்ற சக்திகளை இந்தியா முழுவதும் ஒருங்கிணைப்பது, அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட சக்திகள் அவர்களோடு ஒரு பொது மேடையை உருவாக்கி அந்த அடிப்படையிலே தேர்தலை சந்திப்பது என்பதுதான் Congress கட்சியினுடைய வியூகம்.
பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர் வந்து இந்தியா கூட்டணியை விட்டு வெளியே போறதா செய்தி வெளியாகியிருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்கத்துல தனித்து போட்டியிடுறோம், இந்தியா கூட்டணியில இருக்கோம், பட் மேற்கு வங்கத்துல தனித்து போட்டியிடுறோம்னு அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாப்லையும் ஆம் ஆத்மி அதே மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க.
கடந்த காலங்களிலே கூட இதே MamthaBanerjee, இதே AravindKejriwal, இதே நிதிஷ்குமார் இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், Congress கட்சிக்கு இருக்கிற நெருக்கடிகள், அரசியல் தேசிய அரசியலில் இருக்கிற நெருக்கடிகள் தங்களுக்கு அதிலே ஒரு முதன்மையான இடம் கிடைத்து விடாதா என்று நினைக்கிறார்கள். தேர்தல் முடிந்த பிறகு இவர்கள் எப்படி இருப்பார்கள், இவர்களை நம்பி எப்படி ஒரு ஆட்சி அமைக்க முடியும் என்கிற கேள்விகள் எல்லாம் வருகிறது.
வணக்கம் சார். மதுராம்பட்டினத்துக்கு வந்திருக்கீங்க பள்ளி நிகழ்ச்சி சம்பந்தமா. Congress உடைய முக்கிய நிர்வாகியா இருக்கீங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் மாதம் நடக்க போகிறதா தகவல் வெளியாகி இருக்கு. நாடாளுமன்ற தேர்தலுக்கு Congress எப்படி தயாராகி இருக்கு?
நாடாளுமன்ற தேர்தலுக்கு Congress கட்சியினுடைய முதல் வேலை மதச்சார்பற்ற சக்திகளை இந்தியா முழுவதும் ஒருங்கிணைப்பது. அந்த அடிப்படையில் ஜனநாயகத்தில் நம்பிக்கை கொண்ட சக்திகள், மாநில உரிமைகளில் நம்பிக்கை கொண்ட சக்திகள், சமூக நீதியில் நம்பிக்கை கொண்ட சக்திகள், மதச்சார்பின்மையில் நம்பிக்கை கொண்ட சக்திகள், இந்த அரசியல் சக்திகளை அடையாளம் கண்டு அவர்களோடு ஒரு பொது மேடையை உருவாக்கி அந்த அடிப்படையிலே தேர்தலை சந்திப்பது என்பதுதான் Congress கட்சியினுடைய வியூகம். இதற்காக பல இடங்களிலே பல தியாகங்களை செய்யவும் Congress கட்சி தயாராக இருக்கிறது. பல மாநிலங்களிலே இதை போன்ற அரசியல் கட்சிகளுக்கும் Congress உக்கும் தான் அந்த மாநிலத்தில் இருக்கிற அரசியல் இடங்களை பங்கு போட்டுக் கொள்வதில் இருக்கின்ற போட்டி இருந்தாலும் கூட நாடாளுமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு அந்த அரசியல் கட்சிகளோடு சமரசம் செய்து கொண்டு அவர்களையெல்லாம் கொஞ்சம் எல்லோரையும் உள்வாங்கி அந்த தேர்தலை சந்திப்பதற்காக Congress திட்டமிடுகிறது. இதற்காக பேச்சுவார்த்தை நடத்த குழுக்களை நியமித்திருக்கிறது. ஒவ்வொரு மாநிலத்திலும் தேர்தல் குழுக்கள் அமைக்கப்பட்டு விட்டன. தமிழ்நாட்டிலே கூட எலெக்ஷன் கமிட்டி என்று அழைக்கப்படுகின்ற தேர்தல் குழு அமைக்கப்பட்டு விட்டது.
நாங்களும் முதல் கூட்டத்தை முடித்து அடுத்த கட்ட வேலைக்கு தயாராக இருக்கிறோம். ஆகவே நாடு முழுவதும் உள்ள இருக்கிற Congress தொண்டர்கள், Congress தலைவர்கள் எல்லோரும் ஒரே மனதாக ஒரே முகமாக இந்த தேர்தலை சந்திப்பது என்கிற முடிவில் இருக்கிறோம்.
இப்போ பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்கள் வந்து இந்தியா கூட்டணியை விட்டு வெளியே போறதா செய்தி வெளியாகியிருக்கு. அதே மாதிரி மேற்கு வங்கத்துல தனித்து போட்டியிடுறோம், இந்தியா கூட்டணியில இருக்கோம், பட் மேற்கு வங்கத்துல தனித்து போட்டியிடுறோம்னு அறிவிச்சிருக்காங்க. பஞ்சாப்லையும் ஆம் ஆத்மி அதே மாதிரியான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. இது வந்து இந்தியா கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்துமா?
இல்லை, நீங்க சொல்லக்கூடிய இந்த மூன்று பேர்களுமே பல காலகட்டங்களிலே இந்த Congress கட்சியோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு அவர்கள் முன்வரவில்லை. கடந்த காலங்களிலே கூட இதே MamthaBanerjee, இதே AravindKejriwal, இதே நிதிஷ்குமார், இவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், Congress கட்சியினுடைய பலவீனத்தை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு, அல்லது இன்னைக்கு இருக்கிற நெருக்கடிகளை, Congress கட்சிக்கு இருக்கிற நெருக்கடிகள், அரசியல் தேசிய அரசியலில் இருக்கிற நெருக்கடிகள், இவற்றையெல்லாம் சாதகமாக வைத்துக் கொண்டு தங்களுக்கு அதிலே ஒரு முதன்மையான இடம் கிடைத்து விடாதா என்று நினைக்கிறார்கள். Congress கட்சி எந்த அளவுக்கு விட்டுக் கொடுக்க தயாராக இருக்கிறது என்று சொன்னால், தன்னுடைய அடையாளங்களை முழுமையாக தொலைத்து விட முடியாத அந்த அளவுக்கு Congress கட்சி எல்லாவற்றையுமே சமரசம் செய்து கொள்ள முடியாது அடிப்படை கொள்கைகளிலே. ரெண்டாவது, இவர்களோடு சேர்ந்து களம் காண்பது என்பது வர வர நம்ம எவ்வளவு ஆபத்தாக இருக்கிறது என்று நாம் தெரிய வருகிறோம் என்று சொன்னால், தேர்தலுக்கு முன்னரே இவர்கள் இப்படி அலைபாயக்கூடியவர்களாக, ஒரு நிதானமற்றவர்களாக, ஒரு நிலையான நிலைப்பாட்டை எடுக்க முடியாதவர்களாக இருந்தால், தேர்தல் முடிந்த பிறகு இவர்கள் எப்படி இருப்பார்கள், இவர்களை நம்பி எப்படி ஒரு ஆட்சி அமைக்க முடியும் என்கிற கேள்விகள் எல்லாம் வருகிறது. எனவே இதை போன்ற நபர்களை தேர்தலுக்கு முன்பே அடையாளம் கண்டு கொண்டிருப்பது ஒரு வகையிலே Congress கட்சிக்கு அனுகூலமாக முடியும் என்று எண்ணுகிறேன். இவர்கள் இல்லாமலேயே பாஜகவையும் வலதுசாரி பாசிச மதவாதத்தையும் வேரோடும் வேரோடி மண்ணோடும் வெட்டி வீழ்த்த வேண்டும் என்று நம்பிக்கை உள்ளவர்கள் எந்த தியாகத்திற்கும் தயாராக இருப்பார்கள். அவர்களை தான் நம்பி இந்த தேர்தல் பணிகளில் ஈடுபட முடியுமே ஒழிய, மதில் மேல் பூனைகள் என்று அழைக்கப்படக்கூடிய இவர்களை வைத்துக் கொண்டு தேர்தல் நடத்த முடியாது. அந்த சவாலை Congress கட்சி சந்திப்பதற்கு தயாராக இருக்கிறது. முடிவுகளை மக்கள் மத்தியில் எடுத்துச் செல்வோம். இவர்களுடைய உண்மையான நிறத்தை தோலுரித்து காண்பிப்போம். நிச்சயமாக மக்கள் நல்லதொரு தீர்ப்பு வழங்குவார்கள் என்று நம்புகிறோம்.
இப்போ அதிமுக வந்து பாஜகவுடைய கூட்டணியை முறிச்சிருக்காங்க. இதற்கு முந்தைய 2 தேர்தல்களில் அதிமுகவுடைய தோல்விக்கு காரணமாக சொல்லப்பட்டது BJP கூட்டணி ஒரு காரணமாக சொல்லப்பட்டுச்சு. இப்போ அந்த கூட்டணியை முறிச்சதுனால திமுக Congress கூட்டணிக்கு வந்து வரக்கூடிய வழக்கமான சிறுபான்மையினர் ஓட்டுகள் வந்து பிரிகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எடப்பாடி தலைமையில் இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஒரு மதச்சார்பற்ற கட்சி என்று ஏற்றுக்கொள்ளவே முடியாது. இன்றைக்கு கூட அவர் மோடி அவர்களை பற்றியோ மோடி அவர்களுடைய நடவடிக்கைகளை பற்றியோ நேரடியாக விமர்சனம் செய்ய பழனிசாமி தயாராக இல்லை.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே அவரை வைத்துக்கொண்டு நாம் இந்த தேர்தலுக்காக சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கிகளை குறிவைத்து அவர் ஒரு நாடகம் ஆடுகிறார்களே ஒழிய, இது ஏற்கனவே பாஜகவுக்கும் பழனிசாமிக்கும் செய்து கொண்ட ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் அவர் வெளியே நிற்கிறார் என்று நான் சுட்டிக்காட்ட ஆசைப்படுகிறேன். ஏனென்றால் இன்னைக்கு எல்லார் மேலேயும் பாய்கின்ற இடி, அந்த வருவாய் புலனாய்வுத்துறை ஏன் பழனிசாமி மீதும் அவரோடு இருக்கின்ற 4-5 முக்கியமான அமைச்சர்கள் மீது ஏன் பாயவில்லை? ஏன் அவர்கள் மீது விசாரணை நடத்தவில்லை? அவர்கள் எல்லோரும் விசாரணை வளையத்திற்குள்ளே இருக்கிறார்கள். வேல்மணியை போன்றவர்கள், தங்கமணியை போன்றவர்கள், விஜயபாஸ்கரை போன்றவர்கள், ஏன் எடப்பாடி பழனிசாமியை போன்றவர்கள், இப்படி பலர். ஏன் இங்க இருக்கிற ஆளுநர் அவர்கள் மீது, பாஜகவுடைய அரசவையில் இருக்கிற நம்முடைய ஆளுநர் அவர்கள் மீது ஏன் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்வதற்கு அனுமதி வழங்க மறுக்கிறார்? அப்பொழுது இவர்களுக்குள்ளே ஒரு கள்ளத்தனமான கூட்டு இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் சிறுபான்மை மக்கள் நம்புவார்கள் என்று நினைத்தால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். சிறுபான்மை மக்களுக்கு பழனிசாமியுடைய உண்மையான நிறம் என்னவென்று தெரியும். தேர்தல் முடிந்த பிறகு அவர் எந்த விதமான சதித்திட்டத்தை மனதில் வைத்திருக்கிறார் என்பதையும் மக்கள் அறிந்திருக்கிறார்கள். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி tried, tested and proved alliance, ஏற்கனவே பல தேர்தல்களிலே பரிசோதிக்கப்பட்டு, தேர்தலுக்கு பின்னால் உள்ள நடைமுறைகளிலும் பரிசோதிக்கப்பட்டு, இந்த பாசிச அரசுக்கு விரோதமான அரசியல் நிலைப்பாட்டை உறுதியோடு எடுப்பதிலே திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பல முறை பரிசோதித்து விட்டுதான் அவர்களோடு கூட்டு சேர்ந்திருக்கிற Congress ஆக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட் இயக்கங்களாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை மக்களுடைய நலனை முன்னெடுக்கின்ற இஸ்லாமிய மக்களை உள்ளடக்கிய கட்சிகளாக இருந்தாலும் சரி, தலித் கட்சிகளாக இருந்தாலும் சரி, எல்லோரும் அந்த அளவில் தான் ஒன்றுபட்டிருக்கிறோம். இந்த அணி மிக வலுவாக இருக்கிறது. ஆகவே இந்த அணி நிச்சயமாக வெற்றி பெறும்.
இப்போ நீங்கள் இங்கே அதிராம்பட்டினத்துக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய இந்த இமாம் சாஃபி பள்ளியுடைய விவகாரம் மாநில அளவில் கடந்த வாரம் ஃபுல்லாக பேசு பொருளாக இருந்துச்சு. ஒரு பழைய பள்ளி இமாம் சாஃபி பெண்கள் பள்ளியுடைய இடத்தை வந்து நகராட்சி நிர்வாகம் சீல் வச்சு, அதாவது நீதிமன்ற உத்தரவு கிடைச்சாலும் அவங்க அப்பீல் போன பிறகு நீதிமன்றத்துடைய முறையான நடைமுறைகளை பின்பற்றாமல் சீல் வச்சுட்டாங்க, புல்டோசரை கொண்டு வந்து போர்டை இடிச்சிட்டாங்க, உடைச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் ஷாஹின்பாக் பாணியில் ஒரு 11 நாள் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இப்போவும் அது ஒரு உடன்படிக்கை அடிப்படையில் சீலை உடைச்சாலும் அங்கே வந்து எதுவும் வகுப்புகள் நடத்தலை, உள்ளே போகிறதுக்கு அனுமதிக்கப்படலை. Congress உட்பட தமிழ்நாடு அதிராம்பட்டினத்தில் Congress, விசிகா, திமுகவுடைய கூட்டணி கட்சிகளே இதுக்கு வந்து ஆதரவு தெரிவித்தாங்க போராட்டத்துக்கு. இதை பற்றின ஒரு சிறுபான்மை ஆணையத்துடைய தலைவராக இருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன?
இது சம்பந்தமாக இந்த சம்பந்தப்பட்டவர்கள் இந்த பிரச்சனையை என் கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். நான் உடனடியாக நகராட்சி நிர்வாகத்துறை செயலாளரை அழைத்து பேசினேன். அந்த இடத்தை உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு இருக்கின்ற போது அதை அவசரமாக எதுவும் செய்ய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்பொழுது அது திறந்து தரப்பட்டிருக்கிறது என்று எண்ணுகிறேன். உச்சநீதிமன்றத்தினுடைய வழக்கு முடிவு எப்படி வருகிறதோ அதன்படிதான் அரசாங்கம் செயல்பட முடியும். ஆகவே உச்சநீதிமன்ற வழக்குக்காக காத்திருப்பதுதான் இப்பொழுது உசிதமானது என்று தெரிய வருகிறது.
நீதிமன்றத்திலே வழக்கு இருப்பதால் நான் அதை பற்றி மேலும் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
இப்போ இந்த தொகுதி தஞ்சாவூர் தொகுதியில Congress போட்டி போறதா அரசல் புரசலான தகவல்கள் வந்திருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? ஏன்னா ஏற்கனவே பட்டுக்கோட்டை வந்து Congress உடைய ஒரு கோட்டை மாதிரி இருந்துச்சு. 20-25 வருஷம் Congress தான் ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ அது இப்போ திமுகவுடைய உங்களோட கூட்டணி கட்சியில இருக்கு. தஞ்சாவூர் நாடாளுமன்ற தொகுதி திரும்ப திமுகவுக்கு தானா இல்லை Congress க்கு கேட்டிருக்கீங்க?
தமிழ்நாட்டில் இருக்கிற 39 தொகுதியிலையும் Congress போட்டி போட வேண்டும் என்ற ஆசை Congress காரர்களுக்கு இருக்கிறது. அதே போல திமுக போட்டியிட வேண்டும் என்கிற ஆசை திமுக காரர்களுக்கு இருக்கிறது. கூட்டணியை பற்றி பேசுவதற்காக இரண்டு கட்சியிலும் ஒரு குழு நியமித்திருக்கிறோம். அந்த குழுவினுடைய Congress கட்சியினுடைய தலைவர் முகுல் வாஸ்னிக் அவர்கள் நாளைக்கு வர இருக்கிறார். இதற்காக திராவிட முன்னேற்றத்தோடு அமைக்கப்பட்டிருக்கிற குழுவோடு பேசுகிறார். பலவிதமான வாய்ப்புகளை நாங்கள் வைத்திருக்கிறோம். எங்களுக்கு கொடுக்கப்பட்ட தொகுதிகள் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளாக இருக்க வேண்டும். அதே நேரத்திலே கூட்டணியும் வெற்றி பெற வேண்டும். இதை ரெண்டையும் மனதிலே கொண்டு வந்து யார் யாருக்கு எங்கெங்கே வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்தந்த இடங்களிலே அவர்கள் போட்டியிடுவதுதான் ஒட்டுமொத்த கூட்டணிக்கு வலு சேர்ப்பதாக இருக்கும். அந்த வகையிலே யாருக்கு எந்த இடம் என்பதையெல்லாம் அந்த குழு தான் முடிவு செய்யும். அதுபோல உங்களுடைய நீங்க படுகிற உங்களுடைய ஆசையை நான் மேலே தெரிவிக்கிறேன்.
நன்றி.